Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.10.2025 வியாழக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், எண் 66, 6 இன்னொரு 6. இந்த ஆறாம் எண்ணுக்கு உரித்தான கிரகம் எது? சுக்கிரன். இரண்டு சுக்கிரன் இணைவு இந்த எண். சுக்கிரன் யார்? அழகு. இரண்டு சுக்கிரன் சேர்ந்தால் அழகுக்கு இன்னும் கொஞ்சம் மெருகு ஊட்டுபவர், அழகுக்கு அழகு செய்பவர், நல்ல கலா ரசிகர், நல்லது ஒரு கலைப்படைப்பை அடுத்தவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழ வைத்து தானும் மகிழ்பவர். 66 எண் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு உள்ளவர்கள் ருசி பிரியர்களாக இருப்பார்கள் அல்லது ருசி பிரியர்களாக மாறுவார்கள். இது நடக்கும். எதையும் அழகுறச் செய்வார்கள். இவர்களது படைப்புகள், இவர்களது பேச்சு, இவரது செயல் அனைத்தும் ரசிக்கத்தக்கதாக இருக்கும். எந்த ஒரு இடம் கலகலப்பாக இருக்கிறதோ அந்த இடம் 66க்கு சொந்தமான இடம். இதில் மாற்றமே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லோரிடமும் ஒரு ஈர்ப்பை வழங்குகின்ற ஒரு எண் 66. இந்த 66இன் இன்னொரு ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், புகழ்ச்சிக்கு மயங்குதல். தான் புகழ் பெற வேண்டும் என்ற வெறி உள்ளவர்கள். இவர்களுக்கு கிடைத்த விருது, பரிசு, பாராட்டுக்களை அடிக்கடி நினைவு கூர்ந்து போட்டு பார்த்து இவர்கள் தங்கள் ஆயுளையும் பெருக்கிக் கொள்வார்கள். ஆயுள் எப்படி பெருகும்? அந்த அளவுக்கு அவர்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு உண்டு. அதை பார்க்கும்போது ஏற்படுகின்ற இன்பம் திகட்டாத இன்பம். எனவே ஆயுள் கூடுகிறது. இந்த 66 எண் குறிப்பாக எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நன்மையை செய்யும்? ஹோட்டல் நன்மையை செய்யும். ஏனென்றால் சுக்கிரனுக்கு ருசியும் ஒரு குணம்.
கலகலப்பு, கலையம்சம், அழகுற செய்தல் இவையெல்லாம் வரும். அதாவது உணவு, உடை, வாகனம், வீடு, கலை, இவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் சுக்கிரன். ஒரு துணிக்கடை, ஜவுளிக்கடை நல்லது. ஒரு வாகனம், அது இருக்கும் இடம், விற்பனை செய்யும் இடம். இதுபோல் ஜனரஞ்சகமாக உள்ள இடங்களிலெல்லாம் இந்த 66ஆம் எண் ஜொலிக்கும், நன்மையை செய்யும், கவர்ந்து இழுக்கும். ஆக இந்த 2 6 சேர்ந்த ஒரு இடத்தில் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. சந்தோஷப்பட்டால் மட்டும் போதுமா? இன்னொரு முக்கியமான அம்சம் சேர வேண்டும், அப்போதுதான் சிறப்பாக இருக்கும். அது என்ன? திருப்தி. இவர்கள் இருக்கும் இடத்தில் அந்த திருப்தி கொட்டி கிடக்கும். மீண்டும் அந்த இடத்திற்கு போக வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை நம்மையும் தொற்றிக்கொள்ளும். ஆக 66ஆம் எண் கவர்ச்சிகரமானது, இன்பமூட்டுவது, ருசி பிரியர்களுக்கு ஏற்றது. அன்பர்களே, 66 என்ற எண்ணை பற்றி பார்த்தோம். இந்த 66 என்ற எண் எங்கிருந்தால் மிக நல்லது, எந்தெந்த இடங்களில் இதனுடைய தாக்கம் இருக்கும் என்பதையும் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களுக்கு வேண்டியவர்களுடைய அபிலாஷையை நீங்கள் தீர்த்து வைக்கும் நாள். தீர்த்து அதில் நீங்கள் சந்தோஷப்படும் நாள். ரிஷப ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்ட கணக்கில் ஆரம்பமாகிறது இன்றைய கணக்கு உங்களுக்கு. மறுபாதி லாப கணக்கு தொடர்கிறது, உங்களை சந்தோஷப்படுத்தும்படியாக. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, நல்லதோர் புகழை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியம் செய்து அந்த நல்ல காரியம் அவர்களுக்கு நல்லதை செய்து இந்த புகழ் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் திறமையை காட்டி வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குவதும் வரவேண்டிய நன்மையை வரவழைப்பதும் நல்லபடியாக நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் நன்மை உண்டாகும் என்பதை அறிந்து அந்த முயற்சியை செய்து வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, தன்மையான பேச்சு, உண்மையான பேச்சு இன்று உங்கள் பேச்சு, மதிப்பு கூடும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, தவறுதல் எல்லோருக்கும் இயற்கை. இன்றைய தினம் தவறாக கணக்கிட்டு வீண் அலைச்சலும் ஒரு சிறு நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சும் செயலும் நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு செய்யப்படுவதாக இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நல்லதொரு லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நாள். இருக்கும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மேல் உள்ளவர்களின் ஆதரவை பெறும் நாள், நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, சோம்பேறித்தனம் இல்லாமல் வீண் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் உழைக்க வேண்டிய நாள். ஏனென்றால் சிறு சிறு கஷ்டங்கள் அடுத்தடுத்து வருவதாக காட்டுகிறது தொழில்துறையில். எனவே கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். உயர்ந்த ஒரு இடத்தில் உயர்ந்த கருத்துக்களை சொல்லி உங்களை நீங்கள் உயர்வாக்கிக் கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, ஒரு புது முறையை பயன்படுத்தி உங்கள் அணுகுமுறையில் ஒரு புதுமையை புகுத்தி செயல்பட்டு அந்த செயலில் மாபெரும் நன்மையை அடைவீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.